அனைவருக்கும் வணக்கம். நமது போக்குவரத்துறை அமைச்சர் நமது அண்ணன் மாண்புமிகு சிவசங்கர் அண்ணன் அவங்க பல ஆய்வுகளை நடத்துறாங்க. அதாவது குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டு, விக்கிரவாண்டி டோல்கேட்லலாம் அவங்க ஆய்வுகளை நடந்ததை நீங்க வீடியோக்குள்ள பார்த்துருக்கலாம். நிறைய ஆய்வு நடத்துறாங்க. பஸ்ல ஹாரன்லாம் கரெக்டா மியூசிக் ஹாரன் போட்டிருக்காங்களா, ஏன் இவ்வளவு சவுண்ட் ஹாரன் வருது, ஏன் இவ்வளவு டிக்கெட் ரேட் இவ்வளவு இதா இருக்குங்களாம் பல ஆய்வுகள் நடத்திக்கிட்டு மட்டும்தான் இருக்காங்க. ஆய்வு மட்டும்தான் நடத்துறாங்க.
அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா. வரண்ணா.
ஏன்னா இப்படி ஆய்வு நடத்தி பார்த்துமே பல பிரச்சனைகள் இன்னைக்கு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா தான் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பேருந்து கட்டணம், குறிப்பா இந்த தீபாவளி, இந்த பொங்கல், இந்த மாதிரி சமயத்துலலாம் அண்ணன் பயங்கரமான ரைடு ஸ்குவாடோட போய் ரைடு மேற்கொள்வாங்க.
இந்த பிராண்டை உடைக்கிறதுனா நான் பெரிய ஆளு, பாத்துருவோமா?
ஆனாலும் பாத்தீங்கன்னா நம்ம டிராவல்ஸ் உரிமையாளர்கள்லாம் நம்ம பேடிஎம் அந்த டிக்கெட் புக்கிங்ல உள்ள போனாலே தெரியும் நமக்கு அறநூறுவா இருந்த டிக்கெட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு போட்டிருப்பாங்க. இவங்க ஆய்வு மட்டும் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆய்வு நடத்திய பல பிரச்சனை இருக்கு, நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை தீர்க்கவே முடியல. ஆய்வே நடத்தாம ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்தா அது அதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும், எஃபெக்ட் ஆக போகுதுன்னே தெரியாம அதை கண்டுக்காம விட்டுருக்காரு நம்ம அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள். அப்படி என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டக்கல்லூரி மாணவர்கள் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃப்ரீ பஸ் பாஸ் அதை முறையா இன்னும் அமலுக்கு கொண்டு வரல. அப்படி என்ன நடந்துகிட்டு இருக்கு? சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு ஏன் இன்னும் இந்த பஸ் பாஸ் கொடுக்கல? மாணவர்கள் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்றதான் இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம்.
I'm back.
அதாவது அனைத்து பள்ளி கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே நாங்க ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்கோங்க. மாணவர்கள்லாம் குழந்தைங்கள்லாம் ஃப்ரீயா பஸ்ல பயணம் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பெருமையா நிறைய பேசிக்கிறாங்க.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
இது சம்பந்தமான நம்ம லாஸ்டா போட்ட வீடியோல பேசியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? அரசு பாஸ் கொடுக்குறீங்க, முறையா மாணவர்களுக்கு அது செயல்படுதா அப்படின்றத இது சம்பந்தமா நான் கடைசி காணொலியில நான் இது சம்பந்தமா தெரியப்படுத்தி இருந்தேன். அப்படி என்ன முறையா செயல்படலைன்னு பாத்தீங்கன்னா, ஆங்காங்கே குழந்தைங்க இன்னும் ஸ்கூலுக்கு முறையான நேரத்துக்கு அந்த பேருந்து வரமாட்டேங்குது, அப்படியே பேருந்து வந்தாலும் குழந்தைங்களை ஏற்ற மாட்டேங்குது, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு.
இந்த இப்படி பல பிரச்சனைகளை இன்னும் தீர்க்க முடியாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு மத்தியில அனைத்து மாணவர்களுக்கும் சொல்லிட்டு இது சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் மறுக்கப்படுவது கண்டிக்கத்தக்க விஷயம்.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
இது சம்பந்தமா சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே அவங்க வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கும் இவங்களுக்கு சாதகமா வந்திருக்கு. என்னன்னு இது சம்பந்தமா நீங்க இந்த மாணவர்களுக்கு இலவச பயண அட்டை கொடுக்கறத உறுதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா நீதிமன்ற உத்தரவையுமே நம்ம போக்குவரத்து கழகமும் நம்ம அமைச்சரும் இன்னும் அதை முறையா அமலுக்கு கொண்டு வரல.
கடுப்பேத்துறார் my Lord.
நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவாவே தான் இருக்கு. இன்னும் மாணவர்கள் அவங்க சொந்த காசை தினமும் நூறு ரூபா செலவழிச்சுதான் போய் அந்த கல்லூரிக்கு போய் வந்துகிட்டு இருக்காங்க. சட்ட கல்லூரி மாணவர்கள், சட்ட கல்லூரி மாணவர்கள், அதுதான் பெரிய மனவேதனையே. பல குற்றவாளிகளை வருங்காலத்துல சமூகத்துல நடக்கல பல குற்றவாளிகளை சிறைக்கு அனுப்பக்கூடிய பொறுப்பையும், பல நிரபராதிகளை சிறை தண்டனையிலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய பொறுப்பையும், சட்ட திட்டங்களை படிச்சு அதை முறையா மக்களுக்கு செயல்படுத்தக்கூடிய ஒரு படிப்பை ப- படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாணவர்களுக்கே இந்த நிலைமை. ஸோ இது எப்படி நான் பேசுறதுன்னே எனக்கு தெரியல. இந்த வீடியோ மேக் பண்ணும்போது இதை நான் எப்படி கண்டென்ட்டா கொண்டு வர்றதுன்னே எனக்கு தெரியல மக்களே. போக்குவரத்துறை எல்லாரையும் தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. மாணவர்களை டிசைன் டிசைனா ஏமாத்திக்கிட்டு இருக்கு.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
அதுல ஒண்ணுதான் இந்த சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு இன்னும் இந்த போக்குவரத்து துறையில இந்த இலவச பஸ் பாஸ் கொடுக்க முடியல. அதுதான் உண்மை. ஏற்கனவே நான் கடைசியா போட்ட காணொலியில சொல்லியிருந்தேன், ஏன் ஒவ்வொரு க மாவட்டத்திலையும் கல்லூரிகள்ல எத்தனை குழந்தைங்க படிக்கிறாங்க, எங்களோட பிள்ளைங்க எத்தனை பசங்க படிக்கிறாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். எத்தனை இலவச பயண அட்டைகள் கொடுக்குறீங்க, எந்தெந்த பள்ளி கல்லூரிகளுக்கு கொடுக்குறீங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சு செயல்படுற நீங்க ஏன் அந்தந்த கல்லூரிகளுக்கே நேரடியா நீங்க அந்த பேருந்தை செயல்படுத்தலைன்றத கடைசி காணொலியில கேட்டிருந்தேன். அதே கேள்விதான் இந்த காணொலியிலையும் கேட்கிறேன். ஏன் அரசு போக்குவரத்து கழகம் இலவச பஸ் பாஸ் கொடுக்கறதுக்கு பதிலா அந்த யூனிஃபார்ம் போட்ட அந்த ஸ்கூலுக்கு பஸ் போகுதுங்க, அவ்வளவுதான். இப்ப மதுரையில இருக்கிற லா காலேஜா விருதுநகர்ல இருந்து பஸ் கிளம்புதுங்க. வழியில இருக்கிற அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏறிக்க ஃப்ரீ, டிக்கெட் எடுக்க தேவையில்லை, யூனிஃபார்மோட வா, ஐடி கார்டோட வா, முடிஞ்சு.
கதம் கதம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
இவ்வளவு பிரச்சனையே இல்லையே.
எங்க குழந்தைங்களும் பல போராட்டங்கள்ல ஃபுட்போர்ட்ல தொங்கிக்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. இல்ல பசங்க ஃபுட்போர்ட்ல தொங்குறாங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா ஃபுட்போர்ட்ல தொங்குறதுக்கு பின்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. என்ன செய்ய சொல்றீங்க? பேருந்தின் கா நேரத்துக்கு வராத பேருந்து, இது ஒரு காரணம். அதே மாதிரி நேரத்துக்கே வந்தாலும் வழி நடுக அந்த பேருந்தும் ஒரு குறிப்பிட்ட தூரம் பயணம் பண்ணி தான் வரும். குறிப்பிட்ட தூரத்துல இருந்து மக்கள் அதிலே ஏறி இருப்பாங்க, ஃபுல்லா கூட்டமா தான் வரும். ஸோ இவங்களும் குறிப்பிட்ட நேரத்துக்கு இவங்க போகணும். ஸோ ஃபுட்போர்ட்ல தொங்கிட்டுனாலும் நம்ம அந்த கல்லூரிக்கு போயிடலாமேன்னு போகக்கூடிய சூழ்நிலைக்கு மாணவர்கள் தள்ளப்படுறாங்க. ஸோ ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளுக்குமே நேரடியா இந்த அரசு போக்குவரத்து கழகமும் நம்ம தமிழக அரசும் ஒரு முடிவு எடுத்து அந்தந்த பள்ளி கல்லூரிக்கு அந்த மாணவர்களை நாங்க பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கிறோங்க. முடியுமா? எங்க சொல்லுங்க பார்ப்போம். முடியும். எப்படி முடியும்னா, ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தா முடியும். எங்க அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வந்தா அது சாத்தியமாகும்.
ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு சீமா இல்ல, அவனுக்கு ஒரு புள்ள இப்படி வருவான்னு நீ நினைக்கல.
குழந்தைங்களை பாதுகாக்கிறது எப்படின்னு அவர்கிட்ட தான் நீங்க ட்ரைனிங் எடுத்து கத்துக்கிறணும். சும்மா ஏதாவது நாங்களும் அந்த திட்டம் போடுறோம் இந்த திட்டம் போடுறோம்னு போட்டுட்டு அது முறையா நடைமுறைக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஆய்வு மேற்கொண்டாரா அமைச்சர்? சொல்ல முடியுமா? நாங்க இந்தந்த கல்லூரிகள்ல முறையா ஃப்ரீ பஸ் பாஸ் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கா நாங்க ஆய்வு மேற்கொண்டோம்னு சொல்லி முடியாது. பண்ணுனா தானே சொல்ல முடியும். பண்ணவே இல்லையே, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்?
வாய்ப்பில்லை ராஜா.
ஸோ ஆய்வு பண்ணி சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் தினம் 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 நிறைய இருக்கு. மாணவர்களுக்கு முறையான கல்வி, முறையான ஒரு பாதுகாப்பு இங்கே தேவை. தமிழ்நாட்டுல பதினஞ்சு பிளஸ் சட்ட கல்லூரி தான் இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துல நான் சர்ச் பண்ணி பார்த்ததுல இந்த அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு மூணு சட்ட கல்லூரி திறந்திருக்காங்க, நாலு தனியார் சட்ட கல்லூரி திறந்திருக்காங்க. ஏன் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் உங்களுக்கு அந்த நம்ம பிரிக்கிறோம், தொகுதி பிரிக்கிறோம். தொகுதிக்கு ஒரு சட்ட கல்லூரியை உருவாக்கலாமே, தப்பு இல்லையே.
அப்படிங்கிற
எங்க பிள்ளைங்க நல்லபடியா போய் தொகுதியில அந்தந்த பக்கத்துல அப்படியே உங்க பஸ் பாஸ் வேணா ஒண்ணும் வேணாம்டா போங்கடா, நான் நடந்தே காலேஜுக்கு போயிடலாம் போயிடுவாங்களே. ஏன்னா ஒரு அடிப்படை குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பையன், ஒரு பாமர குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பையன், ஒரு கடைக்கோடி விவசாயி குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பையன் முன்னேறி போயிடக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் இவங்களுக்கு தேவை. இந்த தூரம் இவங்களுக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுக்கும், இந்த படிப்பை விட்டு வேற படிப்பை தேர்ந்தெடுக்க வைக்கும்ன்ற ஒரு உள்நோக்கமா கூட இருக்கலாம்.
இந்த நிலையெல்லாம் மாறணும். இந்த நிலையெல்லாம் மாறணும். தொகுதிக்கு ஒரு சட்டக்கல்லூரி வரணும். சட்டம்ன்றது பாதுகாக்க வேண்டிய ஒண்ணு. அது இந்த மாதிரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் வழக்கறிஞர்களோட துணை இல்லாம இது எப்படி நீங்க வருங்காலத்துல எத்தனையோ வழக்கறிஞர்கள், எத்தனையோ ஜட்ஜஸ இன்னைக்கு நீங்க அலக்கழிச்சலுக்கு உண்டாக்குறீங்க. அதுதான் உண்மை. வருங்காலத்துல எத்தனையோ மிக பெரும் நீதிபதிகளா வரக்கூடிய ஒரு மாணவர்கள், ஸ்டேட் ஃபேமஸா வரக்கூடிய வழக்கறிஞர்களா கூட இருக்கலாம். எல்லாரையும் நீங்க முறையா அந்த சலுகைகளை கொடுக்காம ஒரு அலக்கழிச்சலுக்கு ஆளாக்குறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. அதுதான் உண்மை. அதுதான் உண்மை. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறணும்னா ஆட்சி மாற்றம்ன்றது ஒண்ணு வரணும். ஒரு சாதாரண மா ஒரு பிரச்சனை தான் ஜல்லிக்கட்டு. மாணவர்கள் ஒண்ணு சேர்ந்தாங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம் வச்சு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரணமான பிரச்சனைன்னு நீங்க நினைச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இது சட்டக்கல்லூரி மாணவர்களோட பிரச்சனை. ஸோ இதை நீங்க பார்த்து இப்ப நீங்க ஆட்சியில இருக்கும் போதே கடைசி நேரத்துல தானே எல்லாம் செய்யறீங்கல்ல, அது ஒன்றும் பிரச்சனை தப்பு இல்லை. எல்லா எத்தனையோ விஷயங்கள் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய லேப்டாப்லாம் நீங்க கடைசி நேரத்துல தான் கொடுத்துருக்கீங்க. கடைசி நேரத்துல இப்ப ஐயாயிரம் ரூபாய்லாம் கிரெடிட் பண்ணி விட்டுருக்கீங்க. எத்தனையோ விஷயங்களை கடைசி நேரத்துல அவங்கள கவர் பண்ணி அட்ராக்ஷன் பண்றதுக்காக பண்றீங்கல்ல. அந்த மாதிரி எங்க பிள்ளைங்களோட மனக்குறைகளை தீர்க்கிறதுக்கு கடைசி நேரத்திலேயாவது ஒரு அந்த கொடுத்த ஒரு பொய்யான வாக்குறுதியை நாங்கள் உண்மையாக்கி இருக்கோம்னு சொல்றதுக்காகவாது இந்த ஒரு திட்டத்தை அமலுக்கு கொண்டு வாங்க.
ஏன்னா அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன்.
முறையா அதை கண்காணிங்க. அரசு சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கிடைச்சிருச்சு, எங்க ஆட்சி முடிகிறதுக்குள்ள நாங்க இத அனைத்து மாணவர்கள் கையிலையும் கொண்டு வந்தோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்றத ஒரு பரிசீலனை பண்ணுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், மாணவர்களோட கோபத்தை தூண்டுறது மாபெரும் தவறு. அதுலயும் சட்டக்கல்லூரி மாணவர்களோட கோபத்தை நீங்க தூண்டுறீங்க அப்படின்னா உங்களோட சிந்தனையினால உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போடுறீங்கன்னு தான் அர்த்தம்.